ஹாய் ஹலோ எல்லாேருக்கும் வணக்கம் வாத விளமுரன் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பெரியகுளம் ரோட்டில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம் ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக நாலரை சென்டில் வடக்கை பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு புது வீடு தான் வீடு கட்டி கொஞ்ச நாள் தான் ஆகுது வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு பெரிய ஹால் ஒரு கிச்சன் வித் டைனிங்கோடு இருக்குது ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது உள்ளேயே ஸ்டெப்ஸ் வச்சு மேலே மூணு பெட்ரூம் வித் அட்டாச்சோட இருக்குது கார் பார்க்கிங் வசதி இருக்குது தண்ணி வசதி போர் தண்ணி வசதி இருக்குது நல்ல தண்ணி வேணும் அப்படின்னா நம்ம வாங்கிக்கலாம் பாத வசதி இருபது அடி பாத வசதி குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க வீட்டை நேரில் வந்து பாருங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம் ஸோ இதோடய ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம் இந்த வீட்டை நேரில் பார்க்கணும் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா எஸ் திருவரங்கன் ஸ்ரீ மீனாட்சி ரியல் எஸ்டேட் செவன் த்ரீ செவன் த்ரீ செவன் நைன் செவன் நைன் த்ரீ சிக்ஸ் இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோடய டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ